வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். எந்த விதத்திலும் மூடநம்பிக்கைக்குள்ளே போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் may 2025 அந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக உங்களுக்கு மென்டல் கிளாரிட்டி, அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகிறது, எது மாதிரி விஷயங்கள் காட்டுது, எதுக்கு சாதகமாக இருக்கிறது, எதுக்கு சாதகமற்ற இருக்குங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை டெசிஷன் நீங்கள் எடுத்து எனக்கு நகர்த்தும் பொழுது வாழ்க்கையில் ஒன்றுமே சீக்கிரம் மேம்படலாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், வீடியோக்குள்ளே போவோம். may 2025 கும்பராசிக்காரருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனும் புதனும் ரெண்டாம் இடத்துல, சூரியன் மே 15க்கு அப்புறம் மூன்றாம் இடத்துல, செவ்வாய் ஆறாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் மாதம் முழுவதும். ஸோ இது என்ன கொடுக்குதுன்னா உடம்பு ரீதியான விஷயத்துலையும் வம்பு வழக்குகளையும் கொஞ்சம் ஒரு ஆக்டிவிட்டி போகுது. சில தொழிலில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி சில ஒரு தசாபுக்திகள், பிரச்சனைக்குரிய தசாபுக்திகள் இருக்கிறப்போ கொஞ்சம் இந்த வம்பு வழக்குகள், உடல் உள்ள கோளாறுகள், கடன் பிரச்சனைகள் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் காட்டுது. ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சப்பட்டு ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் அது மாதிரி விஷயங்கள் உண்டு. இதில் நல்ல விஷயம் என்னன்னா மார்ச் 2025 மார்ச் 29ஆம் தேதியே ஜென்மசனியிலேருந்து வெளியில வந்து ஓரளவுக்கு கும்பராசிக்காரர்கள் பாடான்னு இருக்காங்க. கொஞ்சம் வாழ்க்கையில நமக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குதுடா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பு கொடுத்து சில பிரச்சனைகளை முடிச்சு ஒன்றொன்னா முடிந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதான் உண்மை. இப்போ சனி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல விரய சனி, பாதசனியாக இருக்கிறார். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கிறார். எப்போ? மே 14ஆம் தேதி. அருமையான பயிற்சி. எப்போ வந்து குரு ஐந்தாம் இடத்துக்கு வராரோ அதே பெரிய விஷயம், 11ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறார், லாபஸ்தானத்துக்கு பார்க்கிறார். ஸோ வேலையில முன்னேற்றம், தொழில முன்னேற்றம், மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஒரு பலனுக்கு படித்த முயற்சிக்கேற்ற பலன்கள், இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம், சீனியர் சிட்டிசனுக்கு வர வேண்டிய சில விஷயங்கள், ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிறது, இது மாதிரி எல்லா வயதினர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi மிகவும் சாதகமாக இருக்கிறது. குறிப்பாக மே ரெண்டாவது ஆஃப்லேருந்து வரக்கூடியது அற்புதமான ஒரு மாதத்துக்கு வழிவகுக்கிறது. அதுவே பிற்காலத்தில் வரக்கூடிய ஒரு வருடத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆரம்ப பகுதியாக ஃபவுண்டேஷன் காலகட்டமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு.
அதே சமயத்தில் 5ஆம் இடத்துக்கு வந்து ராகு ராசிக்குள்ளே வரார். ராசிக்குள்ளே வரக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா சில புதிய தொடர்பு, சில புதிய ஒப்பந்தம், புதிய அசோசியேஷன், புதிய கான்ட்ராக்ட், புதிய கல்யாணம். அதாவது இது வரைக்கும் போயிட்டு இருந்த வரனே அமையாது இருக்கிறவங்களுக்கு ஒரு கல்யாணம், கலப்பு திருமணம், காதல் கை விடுறது, அது மாதிரி சில நியூ டெவலப்மெண்ட்ஸும் உறவுகள் விஷயத்தில் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதுவுமே பாசிட்டிவாக இருக்குது. கொஞ்சம் அந்நியரோட கான்டாக்டு, அது மாதிரி விஷயங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இதுதான் ராகு கேது குரு சனியோட சஞ்சாரங்கள் பயிற்சிகள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கும்பராசிக்கு பலன்கள். அஷ்டம சனி, அதாவது ஜென்ம சனி முடிந்து விட்டதுங்கிறது நல்லாவே உணரக்கூடிய ஒரு மாதமாக மே 2025 இருக்குதுங்க. அதே சமயத்தில் சுக்கிரனும் புதனும் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் தன விஷயங்கள், பணம் எல்லாம் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாதத்தின் முதல் 2 வாரம் கொஞ்சம் சுமாரான பலன்களும், ஏப்ரல் மாதத்தில் சிலதெல்லாம் வந்து வராத கிடைக்காத சில விஷயங்கள் பின்னடைவுகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக சால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள் குறிப்பாக மே 15க்கு அப்புறம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்கிறது. அதே சமயத்தில் சூரியன் உச்சம் பெறுகிறார். 7ஆம் வீட்டு அதிபதியாகிய சூரியன் வந்து மே 15க்கு அப்புறம் உச்சம் பெறுவது பார்ட்னர்ஸ் மூலமாக, பங்குதாரர்கள் மூலமாக, உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், கான்டாக்ட் சர்க்கிள் மூலமாக சில பெனிஃபிட்ஸு, கவர்மெண்ட் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், பென்ஷன்கள், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இதுதான் வந்து நமக்கு இந்த கிரக அமைப்புகளை வந்து பொதுவான பலன்களாக மே 2025 கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு மாதிரி பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில், எந்த தேதியில், எந்த ஊரில் பிறந்தீங்கிற வச்சு உங்கள் ஜென்ம ஜாதகம் போட்டு எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, நீங்கள் இதே கும்ப லக்னமா அல்லது வேறு லக்னமா, ராசியும் லக்னமும் ஒரு சில பேருக்கு ஒரே மாதிரி இருக்கும், அப்படியா அல்லது வேறு வேறு இருக்கா, அந்த அந்த லக்னாதிபதி எப்படி, அந்த லக்னத்துக்கு சம்மந்தப்பட்ட புக்திகள் இப்போ எப்படி போயிட்டுருக்கு, ராஜோகாபதி திசைகளா, அவயோக திசைகளா, சுமாரான திசைகளா எப்படி போகுது, அந்த தசநாதன் வந்து இப்போ கோச்சாரத்தில் நான் சொன்ன இந்த சனி பயிற்சி guru peyarchi அமைப்புகளை எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள், புக்திநாதன் எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள், இது மாதிரி விஷயமெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள், அதாவது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி முடிவுகள் எடுத்தால் உங்களுக்கு சாதகமாக முடியும், எப்போ எடுக்கணும், டைமிங் is very important. லைஃப்பில் பார்த்தீங்கன்னா டைமிங் தான். இப்போ நடக்க ஒரு பேட் டைமில் சிலது பண்ணுறது நடக்காது, இதே ஒரு குட் டைமில் பாசிட்டிவாக பயங்கரமாக நடக்கும். ஸோ டைமிங் எப்படி போயிட்டு இருக்குதுங்க தெரிஞ்சுக்கிறது தான். அது மாதிரி விஷயங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம கர்மா பிரகாரம் நம்ம வாழ்க்கையில் எது வந்து நமக்கு வாய்ப்புகள் உண்டு, எது நமக்கு வாய்ப்புகள் இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சிட்டோம்னா தேவையில்லாத விஷயத்தில் போகாமல் தேவையான விஷயத்துக்குள்ள போய்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இதுதான் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு 2025 மே மாதம் ஒரு மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு. ஜென்மசனியிலேருந்து வெளியில் வந்துட்டோம். கிரக அமைப்புகள், ராசியை குரு பார்க்குறார், இது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இன்னுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒரு 2 வருஷத்துக்கு வந்து வேற அந்த ஏழு நாட் சனி முடியல. அதனால் சில பாசிட்டிவான விஷயங்கள் வர வேண்டிய ஆரம்பமான ஒரு சில விஷயங்கள் போய் இன்னும் 2 வருஷம் கழிச்சு இன்னுமே நான் லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆரம்பகட்ட அமைப்பாக கண்டிப்பாக இது இருக்குது. உங்களுடைய தசாபுக்திகள்லாம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் இன்னும் அதிகமாகும். தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பில்லாமல் அவயோக தசைகளாக உங்கள் ஜென்ம ஜாதக பிரகாரம் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் சாதகமான பலன்கள் குறைவாகவும் மாற இருக்கும். நான் சொன்னது வந்து பொதுவான பலன்களை உங்களோட ஜென்ம ஜாதகத்தை வச்சு கிளப் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம் இது எல்லாமே நம்ம பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் பிரகாரம் நாம் இந்த ஜென்மத்தில் ஒரு ஜாதகத்தில் பிறந்து கோச்சார அமைப்பும் தசாபுக்திகள் அமைப்பும் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களும் சாதகமற்ற பலன்களும் எப்படி வந்து ஒளி தத்துவ பிரகாரம் நமக்கு வாழ்க்கையில வந்து நமக்கு கண் முன்னாடி நடத்தி காட்டுகிறதுங்கிறத பார்க்க போறோம். அதுல வந்து கோச்சார அமைப்புகளாக வரக்கூடிய guru peyarchi, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, மாதகரத்தின் பயிற்சி எப்படி வந்து மீனராசிக்காரர்களுக்கு 2025 மே மாதம் இருக்க போகிறது அப்படிங்கிற ஒரு பகுதியை நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் கொஞ்சம் மென்டல் கிளாரிட்டி, ப்ரிப்பேர்ட்னஸ், அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகிறது, எப்படி நீங்கள் அலைன் ஆயிக்கலாம், எது மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்தக்கூடிய நடவடிக்கையில் வரக்கூடிய மாதிரி டைரக்ஷன் இருக்குது, டைமிங்ஸ் என்ன, எது வந்து ப்ராஸ்பெக்டிவாக இருக்குது, எது வந்து அவ்வளோ ஃபார்ச்சுனேட்டாக அவ்வளோ ஒரு யோகமாக இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையை வந்து செலுத்தி அது மூலமாக பயன் பெறலாம்ங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, அந்த மீனராசிக்கு 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, மே மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதி குரு எப்படி இருக்கிறார்? 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போறார். 4ஆம் இடத்துக்கு போய் என்ன பண்றார்? 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இது பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான சில முன்னேற்றங்களை வந்து மீனராசிக்கு வந்து மே மாதத்துல சில மாற்றத்தை கொடுக்க போறாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா குருவே வந்து தன் வீடாகிய 10ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது ஒரு புதிய முயற்சி அது மாதிரி இருக்கு. அதே சமயத்தில் ஜென்மசனியும் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகி தான் மே மாதத்துக்குள்ளேயே போகிறோம் மீனராசிக்கு. ஸோ ஜென்மசனி நடக்கிற டைமில் குரு 10ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது ஒரு புதிய முயற்சி, புதிய தொழில் முயற்சி, புதிய உத்வேகம், மாணவர்களாக இருந்தால் புதிய ஒரு செயல் திட்டம், ஹையர் ஸ்டடீஸ், கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள். இளைய வயதினராக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் புது ஒரு உத்தை, ஒரு புதிய முயற்சி, புதிய ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி பண்ணுறது. தொழிலதிபர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அபிவிருத்தி பண்ணுறது, ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, வேலையில் இருக்கிறவங்க ஒரு ப்ரொமோஷன் ஆகுறது, வேலையை விட்டு இன்னொரு வேலையை மாறுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள், டெவலப்மெண்ட் ஓரியன்டான விஷயங்கள்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் சனி பார்த்து ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது மன உளைச்சல்களும், ஒரு விஷயத்தை 4 தடவை செஞ்சு தான் கரெக்ட் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு ஜென்மசனி தாக்கமும், கிளாரிட்டி அப்பப்போ மிஸ் ஆகிற மாதிரியும், டென்ஷனும் தடைகளும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ ஒரே விஷயத்தை இவ்வளோ லேட் பண்ணுதே அப்படிங்கிற மாதிரியும் கொஞ்சம் அமைப்புகள் கொடுக்குது. ஸோ ஒரு பக்கம் ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் ஹார்ட் ஒர்க், ஒரு பக்கம் பாசிட்டிவ் டெவலப்மெண்ட், இதை கலந்து தான் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஜென்மசனி போக போகுது. அதே சமயத்தில் மே மாதம் இப்படி தான் நமக்கு தொடங்குது. ஸோ ராகு கேது பார்த்தீங்கன்னா ராகு 12ஆம் இடத்துக்கும் கேது 6ஆம் இடத்துக்கு வந்து இந்த கொஞ்சம் வம்பு வழக்குகள், குடுக்கல் வாங்கல், வெளிநாடு வெளிமாநிலம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், ஹெல்த் இஷ்யூஸ், இதிலெல்லாம் கொஞ்சம் கை வைக்கிறார். ஸோ ஒரு பக்கம் வேலை பளு, பிரச்சனைகள், பண விஷயங்கள், இதில் எல்லாம் கொஞ்சம் டைட்டு அது மாதிரி போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடன் நோய், எதிரி, வம்பு வழக்குகள், ஒரு பக்கம் டெவலப்மெண்ட், இது எல்லாமே ஒரு கூட்டு கலவையாக, ஒரு அமைப்பாக, ஒரு மிக்சடான ஒரு ரிசல்ட்ஸாக, மிக்சடான ஒரு காம்பினேஷனாக மீனராசிக்காரர்களுக்கு 2025 வந்து மே மாதம் வந்து கொடுக்க போகிறது. இந்த அடுத்த வரக்கூடிய 25ஓட அடுத்த பகுதியை செகண்ட் ஹாஃப்க்கு வேணுங்கிற ஒரு ட்ரெண்ட் செட்டராக, ஒரு ஃபார்மேட், ஒரு விஷயத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இது மாதிரி ஒரு அமைப்பு வந்து மீனராசிக்காரர்கள் கொடுக்குது. மாத கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதி செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். 11ஆம் வீட்டை பார்க்கிறார். குழந்தைகளுக்காக சில மெனக்கெடுதல், குழந்தைகளுக்கு சில விஷயங்கள் செய்தல், அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதே சமயத்தில் சுக்கிரனும் புதனும் ராசிக்குள்ளேயே இருந்து மாறுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உறவுகளில் கொஞ்சம் ஓரளவுக்கு மேம்படுறதல், உறவுக்காக செலவு பண்ணுதல், சுப விஷயத்துக்கு செலவு பண்ணுதல், நண்பர்களோடு சேர்ந்து கொஞ்சம் செலவு பண்ணுறதல், சோஷியல் லைஃப் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுறது, அது எல்லாமே கொஞ்சம் கொடுக்குதுங்க. சூரியன் வந்து 2ஆம் இடத்துல உச்சம் பெறுவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் விஷயங்கள், பவர், எலக்ட்ரானிக்ஸு, இது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ், அந்த துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் திடீர்னு கொஞ்சம் பண வரவு, சில நியூ ப்ராஜெக்ட்ஸு, இதெல்லாமே கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் குரு பார்வை இல்லாதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் முடிவு பண்ணி எல்லாமே பண்ணணும். ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கான முயற்சிகள், ஹார்ட் ஒர்க், ஈவன் வீக்கெண்டில் கூட ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்புக்கு அதிகமான என்ன சொல்கிறதுங்க, ப்ரைவேட் டைம் இல்லாமல் அதிகமாக ஒர்க் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ன் அவுட் ஆகக்கூடிய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ கொஞ்சம் அப்பப்போ டைம் ஆஃப் எடுத்து அப்பப்போ நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண தெரியணும். மாணவர்கள் ரொம்ப டென்ஷனாக எக்ஸாம் எக்ஸாம் படித்து பேர்ன் அவுட் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் சில முக்கியமான முடிவுகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஆனால் ஜென்ம சனி நடக்கும்பொழுது, சனி ராசிக்குள்ளே இருக்கும்பொழுது கிளாரிட்டி இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தினால தப்பான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் கல்யாணம் பண்ணுறது, இந்த டைமில் இப்போ தொழில் ஒரு முதலீடுல பெரிய அளவில் பண்ணுறது, யாருக்கும் நம்பி ஏதோ ஒன்று செய்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஜென்மசனிங்கிறது ஒரு மாதிரியான ஒரு பேட் கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் ராசி இன்னுமே கொஞ்சம் ராகு சனி கேது செவ்வாயோட சேர்ந்து கொஞ்சம் பாவத்துமாக இருந்தால் இன்னுமே நான் சொன்ன அந்த சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகும். ராசி ஓரளவுக்கு திருட்பலத்தோட ஒளியோடு இருக்கிறாங்க, குருவோடு இருக்காங்க, பௌர்ணமி சந்திரனாவே ராசி இருக்கிறாரு, சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறாரு, சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறாருங்கிற மாதிரிலாம் இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்ல பலன்களாகவும் நம்ம எதிர்பார்க்கலாம். பிரச்சனைகள் குறையும். பட் என்ன இருந்தாலும் குரு வந்து 10ஆம் இடத்துக்கு சம்மந்தப்படுது, 8ஆம் இடத்துக்கு சம்மந்தப்படுது, 12ஆம் இடத்துக்கு சம்மந்தப்படும் பொழுது முதலீடு, முன்னேற்றம், இடம் மாறுதல், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், அது மூலமாக சில மன உளைச்சல்கள், அது மூலமாக கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் போய் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது, ஜென்மசனி தாக்கத்தில் வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக்சடான ஒரு ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் வந்து மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி போயிட்டு இருக்கு, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், இப்போ போயிட்டு இருக்கிற தசாபுக்திகள் லக்னத்துக்கு யோகமான கிரகங்களா, புக்தி எப்படி போயிட்டு இருக்கு, தசநாதனோட ஸ்தான பலம் என்ன, திக்பலம் என்ன, இதெல்லாம் வைத்து பார்த்து நான் சொன்ன இந்த கிரக பயிற்சிகளும் transit astrology and natal astrology ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களோட இமீடியட் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, வரக்கூடிய லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி லைஃப் டெசிஷன் எந்த நேரத்தில் எடுக்கிறது நல்லது, உங்கள் டைம் லைன்ஸ் என்ன, உங்கள் ஜாதகத்தில் கர்மா எப்படி செயல்படுது, இந்த கோச்சார அமைப்புகள் சப்போர்ட் பண்ணுதா இல்லையா, ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும், எது உகந்த நேரம் அப்படிங்கிற மாதிரி சில துல்லியமான பலன்கள் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரியங்களை செய்யும் பொழுது உங்களுடைய பொட்டன்ஷியலை ஃபுல்லாக நீங்கள் ரீச் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து மேக்சிமமான ஒரு நல்ல டைமில் தேவையில்லாத பண விரயங்கள், சமய விரயங்கள், தப்பான முடிவுகள், டிலேலாம் இல்லாமல் ஓரளவுக்கு கரெக்டான விஷயத்தை கரெக்டாக பண்ணி அதனால பலன் பெற்று போகலாம். ஏன்னா வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம 1000 வருஷம் வாழ போகிறது இல்லை, ஒரு 60 70 75 வருஷம் வாழும்பொழுது ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு முடிவுகளும் கண்டிப்பாக முக்கியமாக இருக்குது. அது இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோமையானால் நல்ல ஒரு முன்னேற்றம் சீக்கிரமாக பெற்று வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியாக வாழலாம்ங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.